Hello friends, welcome to Sai's Recipes. இன்றைக்கி நம்ம சேனலில் தீபாவளி ஸ்பெஷல் அதிரசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கான பதம் மட்டும் கரெக்டாக எடுத்தால் போதுங்க, எந்த சொதப்பலுமே இல்லாமல் ரொம்ப ரொம்ப சூப்பராக செஞ்சிடலாம். அந்த பதம் எப்படி சரியாக எடுக்கிறதுங்கிறத டிப்ஸோடு வந்துட்டு நான் வீடியோவில் சொல்லியிருக்கேன், அதனால் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இப்போ அதிரசத்துக்கு தேவையான மாவு ரெடி பண்ணுறதுக்கு நான் மூணு கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேங்க. யூஸ் பண்ணுற இந்த அரிசி பச்சரிசியாக இருந்தால் மட்டும் போதுங்க. ரேஷன் அரிசி, கடை அரிசின்னு எந்த பிரச்சனையும் இல்லைங்க. நல்லா மாவு காண்ற மாதிரி பச்சரிசியாக இருந்தால் மட்டும் போதும். சில இடங்களில் பார்த்திங்கன்னா அதிரச மாவுக்குன்னே அரிசி கிடைக்கும். அந்த அரிசி வாங்கி செஞ்சிங்கனாலும் அது ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த அரிசியை பார்த்திங்கன்னா ஒரு மூணு டைம் நல்லா அந்த அழுக்கு போக கழுவி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இது கூட இந்த மாதிரி தண்ணி சேர்த்துட்டு இதை வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் போல் ஊற வச்சுக்கலாம். குறைஞ்சது ரெண்டு மணி நேரம் ஊறணும். அதிகபட்சம் ஆறுலேருந்து எட்டு மணி நேரம் வரைக்கும் கூட ஊற வைக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ரெண்டு மணி நேரம் இந்த அரிசி வந்து நல்லா ஊறிடுச்சு. இதில் இருக்க தண்ணியை வடிச்சிட்டு எடுத்துக்கலாம். தண்ணியெல்லாம் வடித்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இந்த அரிசியை இந்த மாதிரி ஒரு காட்டன் துணியில் கொட்டி வீட்டுக்குள்ளேயே நிழலில் ஃபேன் காற்றுல காய வச்சு எடுத்துக்கலாங்க. வெயிலில் காய வைக்கக்கூடாது. ஏன்னா அதிரச மாவு பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஈரப்பதத்தோடு தான் இருக்கணும். அதுக்கு வந்து நம்ம ஈர அரிசியை தான் அரைக்க போகிறோம். வெயிலில் கொட்டி காய வச்சா ரொம்ப ட்ரை ஆகிடுங்க. அந்த மாவு பார்த்திங்கன்னா அதிரசத்துக்கு சரியாக வராது. அதனால் வீட்டுக்குள்ளே நிழல்லே ஒரு இருபதுலேருந்து முப்பது நிமிஷம் காய வச்சிங்கன்னா போதும். இப்போ பாருங்கள், இருபது நிமிஷம் போல் காய வச்சுருக்கேன். இப்போ அரிசியை எடுத்தால் கையில் வந்து லேசாக இந்த மாதிரி ஒட்டுற பதத்தில் இருக்குது. இந்த அளவுக்கு வந்ததும் எல்லா அரிசியும் மிக்சர் ஜாருக்கு மாற்றிட்டு முடிஞ்ச வரைக்கும் நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. நிறைய அரைக்கிறதா இருந்தால் மில்லில் கூட கொடுத்து அரைச்சி வாங்கிக்கலாம். இப்போ நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இது வந்து கொஞ்சம் நல்லா நைஸாக தான் இருக்குது. ஆனால் மிக்சியில் அரைச்சனால அங்கங்கே கொஞ்சம் சின்ன சின்னதாக குருணை இருக்குது. அதுக்காக இதை ஒரு தடவை நல்லா சலிச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்துக்கலாம். இதுவே நீங்கள் மில்லில் கொடுத்து அரைச்சா இந்த மாதிரியெல்லாம் வராதுங்க. மாவு பார்த்திங்கன்னா ஒன்று போல் நல்லா நைஸாக இருக்கும். அதை வந்து சலிக்க வேண்டாம். இப்போ சலிச்சதுக்கப்புறம் பாருங்கள், கொஞ்சம் அந்த குருணை இருக்குது. இதையும் திரும்ப மிக்சர் ஜாருக்கு மாற்றிட்டு இது கூடவே மீதி இருக்க அரிசியும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். மீதி இருந்த எல்லா அரிசியும் அரைச்சி சலிச்சுட்டு வந்துட்டேங்க. மீதி இருக்க இந்த கப்பியை வந்துட்டு எடுத்து வச்சிடலாம். தோசை மாவெல்லாம் அரைக்கும் போது அதோட சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், மாவு வந்து நல்லா நைஸாக இருக்குது. இது வந்து கொஞ்சம் நல்லா ஈரப்பதத்தோடு தான் இருக்குது. இந்த ஈரம் வந்துட்டு காயாமல் இருக்கணும். இது காயறதுக்குள்ளே நம்ம வெள்ளை பாகு ரெடி பண்ணி ஆகணுங்க. அதனால் இந்த மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணி அழுத்திட்டு இதை வந்து மூடி வச்சுடுங்க. ஏன்னா அப்போ தான் வந்துட்டு மாவு காஞ்சி ட்ரை ஆகாமல் இருக்கும். அடுத்து வெள்ளை பாகு ரெடி பண்ணிக்கலாங்க. ஒரு கப் அரிசிக்கு முக்கால் கப்புங்கிற ரேஷியோவில் மூணு கப் அரிசிக்கு ரெண்டே கால் கப் அளவுக்கு வெல்லம் சேர்க்கணுங்க. ஆனால் நான் இங்கே வந்துட்டு ரெண்டரை கப் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இது கூடவே ஒன்றுலேருந்து ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணியும் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த வெல்லத்தை கரைச்சி எடுத்துக்கலாங்க. நான் வெல்லம் ஏன் கூடுதலாக சேர்த்துருக்கேன்னா, சில அரிசியை பொறுத்து நமக்கு பாகு கொஞ்சம் கூட குறைய தேவைப்படும். அதனால் செய்யும் போதே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ரெடி பண்ணிக்கிட்டோன்னா நமக்கு தேவைக்கேற்ற மாதிரி நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அதனால தான் கொஞ்சம் கூட சேர்த்துருக்கேன். இப்போ வெல்லம் நல்லா கரைஞ்சிடுச்சுங்க. இதை வந்து வடிகட்டி எடுத்துக்கலாம். ஏன்னா இதில் தூசு மண் அந்த மாதிரி ஏதாவது இருந்தால் ஃபில்டர் பண்ணுறதுக்காக தான். டஸ்ட்டு எதுவுமே இல்லைன்னா டேரெக்டாக அப்படியே வந்து நீங்கள் பாகு காய்ச்ச ஆரம்பிச்சிடலாம்.
இப்போது இந்த வெல்லத்தை வடிகட்டியாச்சு. இதை வந்து பாகு காய்ச்சிக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பார்த்திங்கன்னா இது நல்லா கொதித்து அப்படியே நுரைச்சி வர ஆரம்பிக்கும். இந்த மாதிரி ஸ்டேஜ் வந்ததும் ஒரு பிளேட்டில் இந்த மாதிரி தண்ணி வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பாகு விட்டு பாருங்கள். கையில் வந்து நல்லா எடுத்து உருட்டுற பதம் வரணும். இப்போ பாருங்கள், கையில் எடுக்கவே முடியலை. அதனால் இன்னும் கொஞ்சம் பதம் வரணும். அது வரைக்கும் இதை காய்ச்சலாம். அடுப்பை சிம்லே வச்சுட்டு ஒரு நிமிஷத்துக்கு ஒரு முறை இதை செக் பண்ணிகிட்டே இருக்கணுங்க. ஏன்னா அடுத்தடுத்த ஸ்டேஜ் ரொம்ப சீக்கிரமாகவே வந்துடும். இப்போ பாருங்கள், செகண்ட் டைம் செக் பண்ணும்போது முன்னை விட கொஞ்சம் கெட்டியாக இருக்குது. கையில் எடுக்க வருது, ஆனால் நமக்கு வந்து உருட்டை வரலை. நல்லா உருட்டி அப்படியே பந்து மாதிரி வரணும். அந்த மாதிரி வர்றது வரைக்கும் காய்ச்சி எடுக்கணும். இப்போ அடுத்து மூணாவதாக ட்ரை பண்ணும்போது பாருங்கள், பாகு நல்லா ஒன்று சேர்ந்து வருது. கையில் ஈஸியாக எடுக்கவும் வருது. அதை எடுத்து நல்லா வந்து இந்த மாதிரி உருட்டவும் வருது. குட்டியாக பால் மாதிரி நல்லா உருண்டு வரணுங்க. இதுதான் கரெக்டான பதம். இதை விட அதிகமாக விட்டிங்கன்னா பாகு ரொம்ப முத்திடுங்க. அது கெட்டி பதமாயிடும். அது வந்து அதிரசத்துக்கு சரியாக வராது. இந்த மாதிரி வந்ததும் ஸ்டவ்வை உடனே ஆஃப் பண்ணிவிட்டு கூட வாசனைக்காக ஏலக்காய் தட்டி சேர்த்துருக்கேங்க. அரை டீஸ்பூன் சுக்கு பொடி, ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எது தேவையோ அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. கருப்பு எள்ளு வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாகு ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போ வந்து மாவு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாவு இன்னுமே ஈரத்தோடு தாங்க இருக்குது. இந்த ஸ்டேஜில் தான் நம்ம பாகு சேர்த்து மிக்ஸ் பண்ணோம். அப்போ தான் அதிரசம் கரெக்டாக வரும். அதனால் மாவு ரெடியான உடனே பாகு காய்ச்ச ஆரம்பிச்சிடுங்க. இதை வந்துட்டு ஒரு பெரிய பவுலுக்கு மாற்றிக்கிறேங்க. இதில் வச்சு மிக்ஸ் பண்ண முடியாது. கொஞ்சம் மாவை வந்து தனியாக எடுத்து வச்சுட்டு தான் மிக்ஸ் பண்ண போகிறேன். நீங்களுமே இந்த மாதிரி கொஞ்சம் மாவு எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா பாகு சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்கள். ஏன்னா அப்போ தான் பாகு அதிகமாக போயிடுச்சுன்னா நம்ம சேர்த்து அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு மாவு தேவைப்படும். அதுக்கு வந்து ட்ரையாக இருக்க மாவு சேர்க்க முடியாது. ஈர அரிசி மாவாக இருக்கனால முன்னாடியே கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா பாகு சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா பாதி அளவுக்கு பாகு தான் சேர்த்துருக்கேன். இதை சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் திரும்பவும் இன்னும் கொஞ்சம் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரே ஈடாகவும் பாகு சேர்க்காதீங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போது தான் அந்த பதம் வந்து நமக்கு சரியாக வரும். இப்போ ஓரளவுக்கு மிக்ஸ் பண்ணிட்டேன். மீதி இருக்க இன்னும் கொஞ்சம் பாகும் சேர்க்குறேன். நான் கொஞ்சம் வெல்லம் கூடுதலாக தான் போட்டிருக்கேன். அதுக்கேற்ற மாதிரி பார்த்து தான் நான் சேர்க்க போகிறேன். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் செய்ய போகிறீங்க, எனக்கு அளவு கரெக்டாக இருந்தால் தான் செய்ய வரும்னு நினச்சிங்கன்னா ஒரு கப் அரிசிக்கு முக்கால் கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்து செய்யுங்க, கரெக்டாக வரும். இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். சரியான பதத்தில் இருக்குது. இந்த மாதிரி தாங்க இருக்கணும். இந்த மாதிரி எடுத்து வச்சோன்னா நமக்கு அதிரச மாவு செட்டாகி வரும்போது கரெக்டாக இருக்கும். மீதி இருக்க மாவையும் நான் இதோடய சேர்த்துட்டு மீதி இருக்க அந்த பாகையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்க போகிறேங்க. எனக்கு அளவு கரெக்டாக தான் இருக்குது. அதனால தான் நான் எடுத்து வச்ச மாவையும் சேர்த்துட்டு அது கூடவே திரும்ப மீதி இருக்க பாகையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணுறேங்க. எக்ஸ்ட்ரா கால் கப் வெல்லம் சேர்த்தேன் இல்லைங்களா, அந்த பாகு பார்த்திங்கன்னா தனியாக தான் இருக்குது. நம்ம எடுத்த மூணு கப் அரிசிக்கு ரெண்டே கால் கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்த பாகு மட்டும்தான் இதோட சேர்த்துருக்கேன். இப்போ மாவு ரெடி ஆகிடுச்சு. இதை வந்துட்டு அப்படியே ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. அதுக்கு முன்னே மேலே கொஞ்சம் இந்த மாதிரி நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் சேர்த்து வச்சுடுங்க. அப்போ தான் மேலே வந்துட்டு ட்ரை ஆகாமல் இருக்கும்.
நல்லா முழுக்க இந்த மாதிரி நெய் சேர்த்து வச்சதும் இதை நல்லா ஆற விட்டுட்டு கொஞ்சம் கூட சூடு இல்லாமல் ஆறின பிறகு இந்த மாதிரி மூடி வச்சுடுங்க. சூடாக மூடி வச்சிங்கன்னா வேர்க்க ஆரம்பிச்சிடும். அதனால் நல்லா ஆறின பிறகு மூடி வச்சுட்டு இதை வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு நாள் வரைக்கும் நல்லா ஊற விட்டுருங்க. இப்போ நான் சரியாக ரெண்டு நாள் ஊற விட்டுருக்கேங்க. ஊறின பிறகு பாருங்கள், மாவு நல்லா செட்டாகி வந்திருக்கு. மேலே பார்த்திங்கன்னா அந்த நெய் சேர்த்துருந்தோம் இல்லைங்களா, அதுதான் வந்துட்டு வெள்ளை வெள்ளையாக இருக்குது. இப்போ மாவு பாருங்கள், முன்னே இருந்ததை விட நல்லா கட்டியாக இருக்குது. கையில் எடுத்தாலும் ஒட்டாத பதத்தில் இருக்குது. இந்த பதம் தாங்க சரியாக இருக்கும். இப்போ வந்து நம்ம அதிரசம் தட்டி எடுத்துக்கலாம். மாவு இந்த பதத்தில் இருந்தால் எதுவுமே சேர்க்க வேண்டாங்க. இன்கேஸ் உங்களுக்கு ரொம்ப கட்டியாயிடுச்சு, மாவு தட்டவே வரலன்னா கொஞ்சம் பால் வந்துட்டு சூடு பண்ணி ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து மிக்ஸ் பண்ணிங்கன்னா சரியாக வந்துடும். இப்போ பாருங்கள், சரியாக உருட்டை வருது. கையில் கொஞ்சம் கூட ஒட்டவே இல்லை. இப்போ இந்த மாவை இந்த மாதிரி ஒரு பட்டர் ஷீட் இல்லைனா கவர் இல்லைனா வாழை இலை கூட வச்சு அதில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஆஃப் இன்ச் திக்னஸ் இருக்க மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க. நடுவில் வந்து உங்களுக்கு வேணும்னா ஒரு சின்ன ஹோல் போட்டுக்கோங்க. நான் ஹோல் போடாமல் அப்படியே தான் சுட போகிறேன். இப்போ மாவு ரெடி ஆகிடுச்சு. மிதமான சூடில் இருக்க எண்ணெயில் அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு மாவை சேர்த்து பொரிச்சு எடுங்க. மாவு சேர்த்ததும் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வெந்து அப்படியே மேலே எழும்பி வரும். இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அந்த சலசலப்பு ஓரளவுக்கு அடங்கி வந்திருக்கு. இப்போ திருப்பி விட்டு இன்னொரு பக்கமும் வேக வச்சுக்கலாம். பூரி மாதிரி இந்த மாவும் பார்த்திங்கன்னா நல்லா உப்பி வருங்க. இந்த மாதிரி வந்துச்சுனாலே அதிரச மாவு சரியாக இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா செவக்க வந்துருச்சு. எண்ணெயிலேருந்து வெளியில் எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த அதிரசத்தில் கண்டிப்பாக எண்ணெய் இருக்குங்க. இதை வந்து லைட்டாக இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி எடுத்திங்கன்னா அந்த எக்ஸஸ் ஆயில் வந்துட்டு ரிமூவ் பண்ணிடலாம். இதே மாதிரி மீதி இருக்க எல்லா மாவையும் பொரித்து எடுத்துக்கோங்க. சுட சுட சாப்பிட நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக இருக்குங்க. ஆறின பிறகு நல்லா சாஃப்ட் ஆகிடும். மிஸ் பண்ணாமல் நான் சொன்ன எல்லா டிப்ஸையும் கரெக்டாக ஃபாலோ பண்ணி நீங்களும் இந்த அதிரசம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தாலும் மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க.